உலக மக்கள் அனைவருக்கும் வணக்கம். மக்களே, இன்னைக்கு சனிக்கிழமை பதிமூன்றாம் தேதி ஜனவரி. அல்-அக்ஸா போரில், அல்-அக்ஸா ஃப்ளட் போரில் இன்னைக்கு முக்கிய நிகழ்வாக என்ன நடந்திருக்குன்னு பார்க்கலாம். மெயினாக அந்த இடத்துல காசாவில் பார்த்தீங்கன்னு கேட்டிங்கன்னா மீண்டும் தாக்குதல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்கு ஹமாஸ் பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. துப்பாக்கி சூடெல்லாம் பயங்கரமாக நடக்குது. அங்கே டோசர் இதெல்லாம் வர்றது எல்லாத்தையுமே அந்த டோசர் ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் டோசர்லேயே காலி பண்ணுறாங்க. எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. இருந்தாலும் பொதுமக்கள் மேலே, குழந்தைகள் மேலே நேற்றும் வந்து ஏவுகணை தாக்குதல், ஏரோப்ளேன் வந்து மூலியமாக வந்து குண்டை போட்டு நிறைய குழந்தைகள் செத்துருக்காங்க. அப்பா வந்து அப்பாவுக்கு என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெய்லி வந்து குழந்தைகளை தூக்கிட்டு போய் பிணங்களுக்கு முன்னாடி உட்காந்து புலம்பிட்டு இருக்கிறது தான் வேலையாக இருக்குது. அந்த மாதிரி காட்சிகள் தான் நிறையா நமக்கு வருது. டெய்லி தூக்கிட்டு போகிறாங்க, டெய்லி பணங்களை இப்படி தூக்கிட்டு போகிறாங்க, இப்படி போகிறாங்க, புதைக்கிறாங்க. டெய்லி டெய் அது அதுவே தினமும் ஒரு நிகழ்வாகவே இருக்குன்னு பாருங்களேன். அங்கே இருக்க மக்களுக்கெல்லாம் அதை பார்த்து பார்த்து சலிச்சு போச்சு. எங்கே பார்த்தாலும் வந்துட்டு க அழுகுரல் சத்தம் இது. இதுக்கிடையில அங்கே இருக்க குழந்தைங்களாம் சாப்பாடு இல்லாமல் அங்கங்கே வந்துட்டு அப்படியே எங்கேயாச்சும் சாப்பாடு போடுவாங்களான்னு காற்று கிடக்குறாங்க. ஒரு பெரிய அண்டா குண்டா, அந்த பெரிய பிரியாணி அண்டா மாதிரி இருக்குது. அதில் சாப்பாடுலாம் எல்லாமே தீர்ந்து போச்சு. குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு இல்லை, ஒன்றும் இல்லை, எல்லாமே வந்து ரொம்ப தீர்ந்து போச்சுன்னு சொல்லி அறிவிச்சிட்டாங்க. எல்லாம் ஆளுக்கு ஒரு பாத்திரம் தட்டு குண்டான் தூக்கிட்டு வந்து நின்றுக்கிட்டு வேற சாப்பாடு இல்லாதனால அந்த அடியில் கிடக்கிற ஒரு ஒன்று ரெண்டு பறக்கைகளை பொறுக்கி அதை அதை வந்து சாப்பிட்டுட்டு இருக்காங்க. இதுக்கிடையில் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து ரெட் கிராஸ் வந்து அங்கே இருக்க மருத்துவமனையெல்லாம் எதுவுமே மருந்து இல்லை, மா மாத்திரை இல்லை, எந்த உதவி செய்கிறதுக்கு எதுவுமே இல்லை. ஆனால் ரெட் கிராஸ் வந்துட்டு அங்கேருந்து முழுமையாக வந்து விலக்கிட்டாங்க. இவங்க மாத்திரை வந்து கொண்டு போகிறதுக்கே வந்து israel ராணுவம் உள்ளே விட மாட்டுது. அது வந்துட்டு அவங்க ரொம்ப கேட்டு போராடிட்டு இருக்காங்க. நாங்கள் வந்து மக்களுக்கு தான் இது பண்ண போகிறோம், எங்களை விடுங்க, ரெட் செஞ்சிலுவை சங்கம் எங்களை விடுங்கன்னு சொல்லிட்டு கோரிக்கை வைக்கிறாங்க. நாங்கள் மரு மருந்து மாத்திரை கொடுத்து அது அடிப்பட்டவங்களுக்கு தானே கொடுக்க போகிறோம், நான் அம்மாவுக்கு கொடுக்க போகிறோம்னு சொன்னால் யாரும் எதுவும் கேட்கல. எல்லாம் தடுத்து நிறுத்திட்டான். ஆம்புலன்ஸ் ஆம்புலன்ஸ் ஒரு இடத்துல ரெஸ்கியூக்காக போகிறாங்க ஆம்புலன்ஸ் வீரர்கள். அந்த இடத்துல உள்ளே போய் என்ட்ரு ஆகுறாங்க. உள்ளே ஒரு ரூம்குள்ளே போகிறாங்க. அந்த இடத்துல ஒரு ஒரு குண்டு வந்து பெரிய குண்டு விழுந்து டமால்னு வெடிக்குது. அங்கே ஒருத்தன் ரெண்டு பேர் அடிபட்டு செத்து போகிறான், ஒரு ரெண்டு பேர் தப்பிச்சு வெளியே ஓடியாரான். அந்த மாதிரி ஒரு காட்சி. அந்த நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த இதில் ஒரு அம்மா தென்பகுதியிலேருந்து வடக்கு பகுதி தான் வந்து எல்லாமே காலி ஆகிட்டால, ராணுவம் போயிடுச்சுன்னு சொல்லிட்டு அதனால் இங்கேருந்து வந்து கிளம்பி போயிட்டு இருக்காங்க. போய் போகும்போது கையில் வந்து ஒரு வெள்ளை துணி எடுத்துக்கிட்டாங்க, நம்மளை எதுவும் சுற்ற போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஒரு கும்பலாக கூட்டமாக வந்து ஒரு பெண்கள் கையில் ஒரு குழந்தைய ஒன்று பிடிச்சிக்கிட்டாங்க. ஒரு அம்மா வந்து அந்த அந்த குழந்தையும் வெள்ளை துணி கையில் வச்சிருக்கு. அவங்க அவங்களும் வந்து வெள்ளை துணி, வெள்ளைக்கு வெள்ளை என்ன சமாதானம், நாங்கள் சண்டைக்கு வரல, நாங்கள் நிராயுத பாணி, எங்களை விட்டுருங்க, நாங்கள் அப்பாவிகள்.
நிராயுத பாணிகள்னு சொல்லி அவங்க சொல்லி அது அடையாளம் தான் அது எடுத்துட்டு வராங்க. வெள்ளைக்கொடி சமாதானம், வெள்ளைப்புறா சமாதானம், அப்படியே எடுத்துட்டு கூட்டிட்டு வந்துகிட்டே இருக்காங்க. எங்க இருந்த ஸ்னைப்பர் அந்த அம்மா தான் ஃபர்ஸ்ட் முன்னோக்கி முதல் அடி எடுத்து வச்சு முன்னாடி வேக வேகமா போறாங்க. குழந்தைகளை எடுத்துக்கிட்டு, ஒரு குழந்தைய கூட்டுக்கிட்டு வேக வேகமா போறாங்க. அந்த முதல்ல வர அந்த பெண்மணியை அப்படியே தலையில சுடுறான். அந்த இடத்துல அப்படியே குருவி விழுவுறத போல சுருண்டு கீழே விழுவுறாங்க. அந்த சின்ன பையன் குழந்தை தரிச்சு ஓடுது. கும்பல்லாம் ஒரே கும்பல் அப்படியே அப்படி தெரிச்சு ஓடுறாங்க. அப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னு கேட்டீங்கன்னா, அவங்க வந்துட்டு அந்த ஏரியா ஃபுல்லாக காலி பண்ணிட்டு அவன் வந்து குடியேற்றி அவங்க மக்களை வந்து குடியேற்றுறதுக்கு அங்கே யாருமே இருக்கக்கூடாது, பலஸ்தீனர்கள் காசாவில் அந்த அந்த பகுதியில் வடக்கு பகுதியில் யாரும் இருக்கக்கூடாது அப்படின்னு அவன் எதிர்பார்க்குறான். ஆனால் ஹமாஸோட சுரங்கங்கள்லாம் அங்கே தான் இருக்குது, அடியில் தான் த தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. அதை அவங்களால தடுக்க முடியல. அவன் அங்கே இருக்க கட்டடங்கள் எல்லாத்தையும் வந்து டெமாலிஷ் பண்ணி எல்லாத்தையும் நாசம் பண்ணிட்டான். அப்போ அங்கே இருக்க மக்கள் போய் குடியேறாமல் பார்த்துக்கிறான். மக்கள் போய் குடியேறிட்டாக்க திருப்பி எல்லாமே அந்த சந்து புந்தில் வாழ ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ திருப்பி நம்ம இது பண்ணணும். அதனால அங்கே யாருமே இல்லை, அந்த ஏரியா ஃபுல்லாக கிளியர் அப்படின்னு சொல்லி கிளியர் பண்ணுறான். கிளியர் பண்ணிட்டு அவன் அவன் ஆட்களை பாதுகாப்புக்கு ஆளை வெளியே ஆள் மாரி போட்டுட்டு சுவரை எழுப்பிடுவான். வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வான உயரத்துக்கு சுவரை எழுப்பிடுவான். ஒரு பெரிய கம்பி வேலி போட்டுருவான், எலக்ட்ரிக் ஃபென்ஸ் போட்டுருவான், அங்கே செக்யூரிட்டி போட்டுருவான், செக் போஸ்ட் போட்டுருவான், எல்லாத்தையும் போட்டுட்டு டோல்கேட்லாம் போட்டு அங்கே உட்காந்துப்பான். அவன் முடிஞ்ச அளவு எவ்வளோ கேப்சர் பண்ண முடியுமோ அவ்வளோ. அதுக்கு தான் அப்படியே அந்த பக்கத்துலேருந்து வடக்குலேருந்து அப்படியே தெற்க நோக்கி அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக காசா பாட்டை திறந்து விட்டாலும் அங்கே எகிப்துக்கு போகலாம். அந்த அந்த பகுதியில் என்னடான்னு கேட்டிங்கன்னா, அந்த எகிப்து வந்து என்ன என்ன பண்ணுறான், அவன் வந்துட்டு எங்கள் நாட்டுக்குள்ளே அகதிகளை வந்துட்டாக்கா அவங்களுக்கு சோறு போட்டு எங்களுக்கு மாளாது அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். அப்படி கிடையாது. இவன் israel வந்துட்டு அங்கேயும் விடாத, அவன்ல இங்கே போட்டு கொல்லுன்றான். எகிப்து பக்க பகுதியில் விடாத. ஏன்னா அந்த அந்த அதிபர் எப்படி இருக்கான், எலெக்ஷனில் ஜெயிச்சு வந்தானே எப்படி இருக்கான், அவங்ககிட்ட அங்கே வந்துட்டு அங்கே சுங்க சாவடியில் வந்து வர்ற வரி நின்று போச்சு. ஊதிகள் வந்துட்டு கப்பலை த தடுத்ததுனால எல்லா கப்பலும் இப்படி போயிட்டு இருக்கு. ஆப்பிரிக்கா குத்தி சுற்றி போயிட்டனால அவனுக்கு வந்துட்டு அந்த டோல்கேட்ல வர வசூல் எதுவுமே இல்லாமல் நின்று போச்சு. அதனால என்ன பண்றது, வேற வழி இல்லை. நாற்பது சதவீதத்துக்கு மேலே வந்து எல்லாம் குறைஞ்சு போச்சு. அதனால அவன் அவன் என்ன பண்றான், அவன் அந்த ஏரியாவில் அப்படியே வந்து என்ன சொல்றது, அந்த சுயஸ் கால்வாய் வழியா வர கப்பல்களை வந்துட்டு வரி வரி வசூல் பண்ணி தானே வாழ்ந்துட்டு இருந்தான். அது அவனுக்கு மிகப்பெரிய வருமானமா இருந்தது. அது குறைஞ்சு போச்சு. அது அவனுக்கு ரொம்ப கவலை. அது யார் யார் தருவா, israel தருமா? அதுக்காக வந்துட்டு அவன் என்னென்ன வேலை பண்றான் பாருங்க. அவன் அவன்லாம் எப்படி வந்து அவனை தான் வந்து யார் யாரெல்லாம் வந்து நமக்கு சப்போர்ட்டா இருப்பாங்களோ அவங்கள மட்டும் தேர்தலில் ஜெயிக்க வைக்கிறாங்க. அதே மாதிரி தான் ஒவ்வொரு நாட்டிலும் நடக்குது. எகிப்தில், சவுதி அரேபியாவில், அந்த மன்னர் யுஏ மன்னர், இதுமாரி எல்லா இடத்துலையும் வந்து அதான் நடந்துட்டு இருக்கு.
இவங்க ஹமாஸை அழிக்கிறேன்னு சொல்லிட்டு அம்மா ஹமாஸ் அழிக்கிறேன்னு சொல்லிட்டு போறானுங்க. இப்போ எதை அழிச்சிருக்கானுங்க இது வரைக்கும்? பொதுமக்களை அழிச்சிருக்கான், குழந்தைங்களை அழிச்சிருக்கான், பெண்களை அழிச்சிருக்கான், இனவிருத்தி இதை வந்துட்டு அதாவது ஜெனோசைடு இன இது பெருக்கத்தை ஆகாம தடுத்திருக்கான். அதான் பண்ண முடியும். அது எப்படி அது முடியுமா? அங்க எல்லாம் கை கால் இல்லாம க இது இல்லாம எல்லாமே குழந்தைகள் இருக்காங்க, ஊனமுற்று தான் இருக்காங்க. அந்த குழந்தைகள் எல்லாமே நாளை ஹமாஸ் தான், வேற வழி இல்லை. அவனை விட்டு வைக்க கூடாதுன்னு அவன் எதிர்பார்க்கறான். விட்டு வச்சா திருப்பி அவனும் நாளைக்கு வந்து நம்ம தாக்குவானே, ஹமாஸ் வந்துடுவான்லே. அடிபட்டிருக்க அங்க சிறு அடிபட்டிருக்க ஒவ்வொரு குழந்தையும் ஒவ்வொரு உயிரும் திருப்பியும் வந்து இந்த israel அழிக்கணும் தான் இது நினைக்குமே ஒழிய israel நல்லா இருக்கும்னு எதை யாராச்சும் நினைப்பாங்களா? நீ என்ன நினைப்பீங்களா? எங்க அப்பாவை அடிச்சா, எங்க அம்மாவை அடிச்சா, எங்க தாத்தாவை கொன்னா, எல்லாத்தையும் வந்து கொலை செஞ்சான், அவனை எப்படி நம்ம சும்மா விட்டு போறது நினைப்போமோ மாட்டோமோ? அதான் நடக்க போகுது. ஹமாஸை அழிக்கவே முடியாது. அது என்னது? நிலத்துக்கான உரிமை, நிலத்தை வந்து கேப்சர் பண்ணி ஆகணும், தாய் நிலத்தை மீட் ஆகணும் ஒண்ணு. அதுக்கு நம்ம பெற்றோர்களை கொன்ன, குடும்பத்தை கொன்ன அந்த மக்களை வந்துட்டு பழி வாங்கி ஆகணும். மீண்டும் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இணையத்து இணையதளங்கள்லாம் எதுவுமே வேலை செய்யலை, இன்டர்நெட் இல்லை. இன்டர்நெட் இல்லைனாலே கம்யூனிகேஷன் பாதிச்சிடும். கம்யூனிகேஷன் இல்லைன்னா ஒரு எமர்ஜென்சி கொண்டு வந்துருச்சு, ஒரு ஆம்புலன்ஸை கூப்பிடுறது, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு எது மெசேஜ் கொடுக்கறது எதுவுமே வராது. அங்கே நடக்கிற விஷயங்கள் எதுவுமே வந்துட்டு டெலகிராமுக்கு போகாது. டெலிகிராம் தானே நம்மளுக்கு ஒரே ஒரு நண்பன். அவன் அந்த டெலகிராமுக்கு போனால் தான் செய்தி வெளியே வரும் காசா விட்டு. அந்த அதை வந்து இப்போ பாஸ் மின்சாரம் இல்லை. அங்கே எல்லாம் பார்த்தீங்கன்னா மின்சாரம் எல்லாமே சோலார்லாம் இயங்குது, சோலார்லாம் இயங்குது. இருந்தாலும் வந்து முக்கியமான மின்சார உற்பத்தி நிலையங்கள்லாம் தகர்த்துட்டாங்க. அங்கே இருக்க ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அந்த இன்குபேட்டரில் அந்த குழந்தைங்களை வச்சிருக்கான். அதுக்கு வந்துட்டு மின்சாரம் இல்லாமல் வந்து பேட்டரியில் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கான். அதை அந்த இன்குபேட்டர் அது என்ன டெக்னாலஜியோ அதெல்லாம் வந்து தே தேவையில்லை. குறைபரசில் பிறந்து போச்சு போல எல்லாமே. அதெல்லாம் வந்து அதுக்குள்ளே வச்சுட்டு அந்த கண்ணாடி பெட்டிக்குள்ளே வச்சுக்கிட்டு லைட்டை போட்டுக்கிட்டு அந்த மாதிரி ஒரு காணொலி கொடுமையாக இருக்குது. அதெல்லாம் போட்டால் நம்ம யூடியூப்பு எல்லாம் வயலண்ட்டுன்னுவான். எது வயலண்ட் அவனுக்கு? அவனுக்கு சா எதிராக எதெல்லாம் எதிராக இருக்கோ எல்லாமே வயலண்ட், எல்லாமே வந்துட்டு கொடுமையானது, இதானது. அது யாரு யாரு யாரை பார்க்க விடாம தடுக்கிறான் அவன்? சின்ன குழந்தைங்க, வயசானவங்க, அவங்க அவங்க பார்த்து அதை வந்து மனசு புண்பட்டுருமோ அப்படின்னு பயப்படுறான் அவன். அப்படி கிடையாது. அந்த உண்மையை மறைக்கணும். இந்த கொடுமைகளை வந்து வெளி உலகத்தை தெரியாம தடுக்கணும். அதுக்கு இந்த யூடியூப் வந்துட்டு எந்த வீடியோ போட்டாலும் சரி எல்லாமே வந்துட்டு ரெட்டு கொடுத்து தூக்கிடுவான். இல்லை அந்த அந்த மஞ்சள் மஞ்சள் கலர் கொடுத்துருவான். அது மாதிரி ஒன்று கொடுக்குறான். எதுக்கு அது? அந்த அந்த அவன் என்ன சொல்றான், அந்த மஞ்சள் கலரு ஒரு சிம்பிள் கொடுக்குறான். அது கொடுத்தாக்கா வந்துட்டு விளம்பரங்கள் எதுவும் வராது. விளம்பரம் எதுவும் வரலைன்னா அது மூலியமா வர ஒரு ரூபா ரெண்டு ரூபா வராது. அப்போ அதை தடுக்கிறதுக்காக அதை செய்யறான். அது அந்த விளம்பரம் வராது, ஆனா வந்து not add shoot suitability அப்படின்னு சொல்லி ஒரு இதை சொல்றான். அதான் வயலண்ட்டு வயலண்ட்டுன்னு சொல்லி ஏதோ ஒன்று சொல்லி வந்து அதை வந்து மஞ்சள் கலர் ஆக்கிறது. இந்த காசை நம்பியா நம்ம இருக்கோம், இதுக்காக நம்ம வேலை செய்யறோம்.
அப்படி கிடையாது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒவ்வொரு கண்டென்ட் எது போட்டாலும் அவனுக்கு ஒரு வைலண்ட் ஆடு, இது அவனே காசை போடுறான், அவனே எடுக்கிறான், ஏன் எடுக்கிறான், எதை பண்ணுறானே தெரியல. அப்போ இந்த உலகத்திலே இந்த ஒரு யூடியூப்ன்ற ஒன்று தான் இருக்குது. அதை வச்சு தான் உலக செய்தி பரப்பிட்டு இருக்கோம். யூடியூப் மாதிரி இன்னொரு ஒரு ஆப் வந்து உருவாக்கணும் இந்த உலகம். அதுக்கு இப்போ எப்படி வந்து டெலிகிராம் இருக்கு, டெலிகிராம் கம்பெனிக்காரங்க இதுக்குன்னு ஒரு ஆப் ஒன்று உருவாக்குனாங்கன்னா நம்ம வந்து செய்திகளை வந்து அதில் பரப்பி மக்களுக்கு வந்து அதிகமான பேரை சென்றடைய வைக்கலாம். டெலிகிராமில் குரூப்பில் தான் இருக்கும். இப்போ யூடியூப் மாதிரியான ஒரு இதை வந்து உருவாக்க முடியும். அது ஏன் அது செய்யாமல் இருக்காங்கன்னு தெரியல. இல்லை இது உருவா உருவாக்க விடாம தடுக்கிறானா என்ன? எப்படி அல்ஜசீரா வந்து செயல்படுது, எல்லா நியூஸ் சேனல்ஸும் முடக்கப்படுது, எல்லாமே அவன் கண்ட்ரோலில் இருக்குது. அல்ஜசீரா வந்து ஒரு யூஏஇ ஒரு நிறுவனத்தோட சேர்ந்தது. அதேமாதிரி வந்து டெலிகிராம் யாரோடது, ஒரு ரஷ்யாவோட சேர்ந்தது. இப்போ இவங்கெல்லாம் செயல்படுறாங்கன்னா அவங்க அவங்க வந்து அவங்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு உள்ளதுனால செயல்படுறாங்களா என்னன்னு தெரியல. இருந்தாலும் வந்துட்டு அவங்க செயல்படும் போது மற்றவங்களுக்கு ஏன் வந்து இப்படி தடுக்கிறாங்க? அதுக்காக நம்ம வந்து வேற நல்ல ஒரு இதை ஏற்படுத்தும். நேற்று நேற்று பார்த்தீங்கன்னா திருப்பியும் வந்துட்டு மீண்டும் ஒரு புதிய தாக்குதல் வந்துட்டு அமெரிக்காவும் இங்கிலாந்தும் சேர்ந்து ஊதிகள் உள்ள பகுதிகளை போய் அட்டாக் பண்ணியிருக்காங்க. முக்கியமான அதாவது என்ன இராணுவ பொருட்களை உற்பத்தி, ராக்கெட்டு மாதிரி இதை வந்து உற்பத்தி செய்கிற உற்பத்தி கூடம், அது தொழிற்சாலை, அதில் போய் அட்டாக் பண்ணியிருக்கான். அந்த ஏவுகணை அந்த வச்சிருந்த குடோன் அந்த மாதிரி இடத்துல வந்து திருப்பி அந்த டார்கெட்லாம் செலக்டிவாக வந்துட்டு தாக்குதல் பண்ணிட்டு இருக்கான். நேற்று போய் தாக்கியிருக்கான். இந்த மாதிரி நிலைமையில தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு நேற்று ஒரு கூட்டம் போட்டாங்க பாருங்க, மாநாடு, செம்ம கூட்டம், அத்தனை பேர் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி ஒரு மாநாடு மீண்டும் எத்தனை எழுபது தாக்குதல் வந்து ஏவுகணை தாக்குதல் நடந்த பிறகும் மக்களோட ஒற்றுமை ஏற்படுத்துறான். அவங்கள்ட்ட எந்த ஆயுதங்களும் இல்லை, பெரிய பெரிய ஆயுதங்கள் இல்லை, எல்லாம் குறைவாக தான் இருக்கு. நேற்று கூட அவங்க வந்து திருப்பி தாக்குதல் பண்ணாங்க, டார்கெட் இது தாக்குதல் பண்ணாங்க. அதை த தடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த தாக்குதலை அமெரிக்கா வந்து த தடுத்துருச்சு. இருந்தாலும் வந்து முடிஞ்ச அளவு தாக்குதல் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அந்த அதே இருக்கடல் செங்கடல்ல பக்கத்துல தான் வந்துட்டு ஈ ஈரானோட இராணுவ போர்க்கப்பலும் இருக்குது. போர்க்கப்பலும் ஈரானோட அங்கே தான் இருக்குது, சீனாவோடதும் அங்கே தான் இருக்குது. இவங்களாம் என்னதான் பண்ணிட்டு இருக்காங்க? இவங்களாம் வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க. இப்போ இதுவரையும் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் என்ன அறிக்கை விடுறாங்க? சீனா என்ன சொல்றான், இதேமாதிரி வந்து ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, இது இந்த இடத்துல ப பதற்றத்தை ஏற்படுத்துது, நீங்கள் இப்படி சண்டை போட்டுக்கிறது வந்து இந்த அமெரிக்கா வந்து இங்கிலாந்து வந்து இதை வந்து யூதிகளை தாக்குறது என்பது வந்து இந்த இடத்துல வந்து பதட்டத்தை ஏற்படுத்துது, பயத்தை ஏற்படுத்துது அப்படின்ற மாதிரி பதட்டம், பயம் இல்லை, பதட்டத்தை ஏற்படுத்துது, இது வந்து ஆபத்தான சூழ்நிலைக்கு இட்டு போவோம் அப்படின்னு ஒரு எச்சரிக்கிறான்.
அதேமாதிரி ஊதிகள் நேற்று தலைவர் அவர் அவர் ஆக்சி ஆக்சிகா சாரியா அவர் அவரும் என்ன சொ என்ன சொல்லிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இதுக்கான பழி தீர்ப்போம், இதுக்கான பனிஷ்மெண்ட் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. யக்ஷியா சாரி, அது வாயில வர மாட்டேது பாருங்க. அந்த அந்த அவர் வந்து இதுக்கான பனிஷ்மெண்ட் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு அப்படின்றத எச்சரிக்கை எச்சரிச்சிருக்காரு. எல்லாமே வந்து நேற்று அது அதிபர் அவங்க எல்லாமே வந்து ரொம்ப தாக்குதல் த- உறுதின்னு சொல்லிட்டாங்க. இதுக்கான பழி வாங்கப்படுவீங்க, எங்கே போவீங்க? ஏற்கனவே வந்து பத்து அஹ், படகுல போன பத்து வீரர்களை வந்துட்டு சுட்டு கொன்னானுங்க. அதுக்கே வந்துட்டு உங்கள் எவன் சுட்டு கொன்னான் அந்த இராணுவ வீரர் யார், அவனை எங்கள்கிட்ட ஒப்படைக்கணும் அப்படின்ற கோரிக்கை வச்சாங்க. அவன் ஒப்படைக்க மாட்டான்னு பாருங்களேன், இருந்தாலும் வந்து கோரிக்கை வச்சாங்க. அதுவே அதுக்கே அவங்களுக்கு தனிப்பட்ட சிறை இருக்குது. அந்த அந்த கைதியை எப்படியும் அவன் தூக்கிடுவாங்க. இப்படி வந்து தாக்குதல் பண்ணிட்டு இருக்காங்க. ரா அவங்கள்ட்ட ராணுவ வலிமை இருக்கு, அது இருக்கு, இது இருக்கு. எவ்வளோ பெரிய பெரிய ராணுவ வல்லரசு தெரியுமா? அதுகிட்ட இல்லாத ஆயுதமா? அவங்ககிட்ட இல்லாத ஆயுதம் இல்லதாங்க. அவங்ககிட்ட ஆயுதங்கள் இருக்கு. இருந்தாலும் இவங்கள்ட்ட என்ன இருக்கு? நேர்மை இருக்கு, உண்மை இருக்கு. எந்த பக்கம் யார் யார் சைடு பேசணுமோ அது இருக்கு. நியாய தர்மம் இருக்கு. யார் கடவுள் இவங்களுக்கு தான் துணை நிற்பார். நீங்க வேணா பாருங்க, நம்ம வந்து இப்படி இப்படி பேசலாம், பேசி வந்து அட்டாக் பண்ணிட்டு போகலாம். இதேமாரி ஒரு நிலைமை வந்து அமெரிக்காவுக்கு வரும். israel வந்துட்டு இதுக்கான த- தக்க பதிலை வந்து வாங்கும். பனிஷ்மெண்ட் வந்து உறுதி. யார் தீவிரவாதின்னு இப்போ நல்லா தெரியுதா உலகத்துக்கு? உலகத்திலே பாருங்க, யார் தீவிரவாதிகள்? அதே தலப்பா கட்டிக்கிட்டு கையில வந்து ஒரு வே- வேட்டி மாதிரி கட்டிக்கிட்டு இந்த ஊதிகள்லாம் தீவிரவாதிகள். இப்படி தாடி வச்சிருந்தாலே தாடி வச்சிருந்தாலே ஏய், இஸ்லாமியர்கள், இஸ்லாமியர் எல்லாம் முஸ்லிம்ஸ், முஸ்லீம் எல்லாம் டெரரிஸ்ட். யாரு டெரரிஸ்ட்? கோட்டு போட்டவன் தான் டெரரிஸ்ட். யாரெல்லாம் வந்து கோட்டு போட்டிருக்கானோ எல்லாமே டெரரிஸ்ட், தீவிரவாதிகள். ஆளை பார்த்து வந்து தீவிரவாதி நல்லவன் கெட்டவன் முடிவு பண்ணாதீங்க. அவங்க எப்படி செயல்படுறாங்கன்னு பார்த்து முடிவு பண்ணுங்க. அமெரிக்கா இருக்கவன் எல்லாம் வந்து கோட்டு போட்டிருக்கான், இங்கிலாந்து இருக்கவன் கோட்டு போட்டிருக்கான். அந்த வீடியோ ஒன்று பார்த்தேன் நான். அப்படி எல்லாமே வந்து கோட்டு போட்டவன் எல்லாமே டெரரிஸ்டா இருக்கான். ஏன்னா அவன் நாகரிகத்தில் முன்னேறிட்டான். மாடர்ன் டெக்னாலஜி இல்லாமல் மாடர்ன், ஹைலி மாடர்ன். அவன்லாம் பார்த்தா சல்யூட் அடிப்பீங்க. இவங்கள பார்த்தா கேவலமாக காரி துப்புவீங்க, என்னடா பிச்சைக்கார மாதிரி இருக்கான்னு. நேத்தும் இவ்வளோ தாக்குதல் பண்ண நேற்றும் வந்துட்டு கப்பலை அட்டாக் பண்ணுறதுக்காக ஒரு அம- இங்கிலாந்து கப்பலை ஒன்று அட்டாக் பண்ணுறதுக்காக கிட்ட போயிட்டாங்க. ஆனால் வந்து அந்த கப்பலை பிடிக்க முடியலன்னு பாருங்களேன், அது வேகமாக கொஞ்சம் போயிடுச்சு. இல்லைன்னா நேற்று அந்த கப்பலுக்கு வந்துட்டு உள்ளே ஏறி இருப்பாங்க.
அதாவது வெசல்ஸ், அதாவது என்ன பொருட்களை ஏற்றி கண்டெய்னர் ஏற்றிட்டு போன ஒரு ஷிப்ஸை வந்துட்டு தடுத்து நிறுத்தியிருக்காங்க. யூகேஎம்டிஓ, அதாவது மெரைன் ட்ரேட் ஆர்கனைசேஷன், அவங்க என்ன சொல்லிருக்காங்க, United Kingdom Marine Trade Trade Organisation Maritime Organisation என்ன சொல்கிறாங்க, எங்களுக்கு தகவல் வந்துச்சு, இதேமாதிரி வந்து எங்கள் கப்பலை வந்து பின்தொடர்ந்து வந்து ரெண்டு மூணு படகுல வந்துட்டு ஆட்கள் வந்துட்டு இருக்காங்க, அதனால் எங்களை காப்பாற்றுங்க, எங்கள் பிரச்சனை வந்துட போகுது அப்படின்னு தகவல் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நேற்று சொல்கிறான். நேற்று வந்து அதுமாரி அட்டாக் பண்ணுறதுக்கு போனாங்க, அது கொஞ்சம் எஸ்கேப் ஆயிடுச்சு, எல்லையை தாண்டிடுச்சு அது. அப்புறம் முக்கியமாக பார்த்தீங்க கேட்டிங்கன்னா, இந்த யூஏஇல வந்துட்டு மோசாட் என்னது அவர் லாட்ரி வந்து ஒரு ஏழை விடுற ஒரு ஆள். அது என்னங்க அது இந்த நாடுல லாட்ரி அதெல்லாம் வந்துட்டு என்ன சொல்கிறது, மது, இல்லை லாட்ரி, இந்த விபச்சாரம், இந்த வட்டி கூடுறது, இந்த கூத்தடிக்கிறது, இது எல்லாமே வந்துட்டு இதை மாடர்ன் டெக்னாலஜி, தீவிர தீவிரவாதிகள் செய்கிற செயல். Israel, America, England, Australia, Canada, இந்த குரூப்புகள் எல்லாமே வந்து இந்த இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமாக செய்வாங்க. ஒழுக்கம் கேட்டவனுங்க அந்த ஒழுக்கம் கேட்ட வேலைகளை செய்வான். அந்த ஒரு நிகழ்வை வந்து யூஏல வந்து ஒருத்தன் வந்து அதில் வந்து ஊழல் பண்ணிக்கிட்டு அதில் வந்து லைசன்ஸ் பண்ணிக்கிட்டு லாட்ரி எதுக்கு வந்து யூஏல ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு நாடு உள்ள உள்ள வராங்களோ நாட்டோட கலாச்சாரத்தை கெடுத்து நேர்மை ஒழுக்கத்தை கெடுத்து எல்லாத்தையும் வந்து கைகூலியாக மாற்றிடுவானுங்க. அப்புறம் அந்த ஓமன் என்ன பண்ணிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் எந்த பக்கம் வேணால் வந்து போய் யூதியில் ஏமன் மேலே குண்டு போடுங்க ஓமன் சொல்கிறாங்க. ஆனால் எங்களோட வான்பரப்பை பயன்படுத்தாதீங்க, எங்கள் நோ ஃப்ளையிங் ஜோன் அப்படின்னு அறிவிச்சிட்டாங்க. எங்கள் வான்பரப்பில் எது பறந்தாலும் நாங்கள் சுட்டு வீழ்த்துவோம், எங்கள் வான்பரப்பில் வந்து எந்த ஒரு எந்த ஒரு விமானங்களோ இல்லை இராணுவ சம்மந்தப்பட்ட நடவடிக்கைகளோ நடந்துச்சுன்னா அது வந்து தக்க பதிலடி தரப்படும் சொல்லிட்டு ஓமன் அறிவிச்சிருக்காங்க. தாக்குதல் மேலே தாக்குதல் பண்ணாலும் இப்போ இவங்கள்ட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லை. இப்போ இவ்வளோ கவச வாகனங்கள், அதாவது பார்த்தீங்கன்னா ஊதிக்கிட்டஸ் வந்துட்டு படைகள் இருக்குது, மக்கள் படைகள் இருக்குது. இப்போ ஈரான்லேருந்து கொஞ்சம் ஏவுகணைகள் வாங்கி வச்சிரு வச்சுருக்காங்க. இப்போ க க கவச வாகனம், அதுமாரி வந்துட்டு தொட்டிகள், தொட்டிகள் சொல்கிற டேங்க்கு, அப்புறம் கப்பல், அதாவது ஏவுகணை தூக்கிட்டு போகிற விமானத்தை தூக்கிட்டு போகிற கப்பல், அப்புறம் அட்டாக்கு வார்ஷிப்னு சொல்லக்கூடிய கப்பலை வந்து சுடுவாங்களே அந்த மாதிரி கப்பல் எதுவுமே இல்லை. ஏரோப்ளைன் போய் குண்டு போடுறது அதுமாரி எதுவுமே இல்லை. அப்போ எந்த தைரியத்தில் வந்துட்டு ஊதிகள் வந்து இவ்வளோ இதாக இருக்கா இருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா ஈரானோட சப்போர்ட் தான். ஈரான் வந்து அங்கே வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்க கண்டிப்பாக உதவுவாங்கன்னு அந்த நம்பிக்கையில் ஈரான் சொல்லி தான் செய்கிறாங்க. அப்போது ஈரான் இதில் இறங்குறதுக்கான வாய்ப்பு அதிக ப சதவீதம் இருக்குது. கண்டிப்பாக வந்து இப்போ விரைவில் வந்து ஈரான் வந்து திருப்பி அடிக்க போகுது, அதை நீங்கள் பார்க்கலாம்.
அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முன்ன முந்தானத்து நடத்துனாங்களே தாக்குதலில், ஏவுகணை தாக்குதல், அந்த ஏவுகணை தாக்குதலில் ஏரோப்ளேனில் போய் குண்டு போட்டாங்களே, அதில் பார்த்தீங்க கேட்டிங்கன்னா அஞ்சு பேர் இறந்துருக்காங்க. ஊதிகளோட அதிகாரப்பூர்வ அறிவிப்பு, அஞ்சு பேர்கிட்ட இறந்துருக்காங்க. ஒரு ஆறு பேர்கிட்ட வந்துட்டு பயங்கரமாக அடிபட்டிருக்கு. இதான் இழப்பு. அது இல்லாமல் பொருள் இழப்பு, இந்த லொக்கேஷனில் ஏற்பட்ட மே மே பில்டிங் ஸ்ட்ரக்சர் இழப்பு, இதான் ஏற்பட்டிருக்கு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து நேற்று தெரியாமல் வந்து ரஷ்யாவோட கப்பலை வேற ஹூதிகள் தாக்கிட்டாங்க. அது ரஷ்யா கப்பல்னு தெரியாமல் அந்த க விசில்ஸை தா தாக்கி தாக்கிட்டாங்க. அப்போ அது தெரியாமல் போச்சுன்னு மன்னிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன பண்ணுறது, தெரியாமல் அடிபட்டு போச்சு. குறுக்கில் சண்டை நடக்கும்போது குறுக்கில் வந்துட்டார் இவர் அப்படின்னு வச்சுக்கலாம். இதை தவறாக ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அதுமாதிரி மாட்டிட்டாங்க. ரஷ்யா ரஷ்யாவுக்கும் சீனாக்கும் இப்போ பார்த்தீங்கன்னா பிஸ்னஸ் வந்து இன்னும் வந்துட்டு அதிக சதவீதம் டெவலப் ஆயிருக்கு. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இந்த க க இவங்க எல்லாமே வந்துட்டு இந்த அமெரிக்கா போன்ற நாடுகளில் போ போயிட்டு இருக்க பிஸ்னஸ் எல்லாத்தையும் வந்துட்டு ஆயில், இப்போ க்ரூட் ஆயில் எல்லாம் வந்து சீனாவும் ரஷ்யாவும் அதிகமாக பரிமாறிக்கிறாங்க. ஏற்றுமதி இறக்குமதி அவங்க ரெண்டு பேரும் அதிகமாக செஞ்சுக்கிறாங்க. இந்த வாட்டி இப்போ பிஸ்னஸ் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணை விட இப்போ இந்த எண்டில் பார்த்தீங்கன்னா அதிகமான வந்து இலக்கை நிர்ணயிச்சதை விட அதிகமான ஏற்றுமதி இறக்குமதி நடந்திருக்கு. அதிக பணம் வந்துட்டு புழங்கியிருக்கு ரெண்டு நாடுகளுக்கு உள்ளார அப்படின்ற செய்தி வருது. அப்போ என்னன்னா, இவங்களை அமெரிக்காவுக்கு போக வேண்டிய பொருளாதாரத்தை தடுத்தா தடுத்தாச்சு. இங்கே இங்கிலாந்து போன்ற நாடுகள் போக வேண்டிய பொருளாதாரத்தை வாங்க வாங்க தடுத்தாச்சு முக்கியமாக. இப்போ அதுக்கு தான் வந்துட்டு மக்கள் தொகை வந்து உலகத்திலேயே பார்த்தீங்க கேட்டிங்கன்னா இந்தியா சீனா தான். அப்போ மக்கள் எங்கே இருக்காங்களோ அவங்களுக்கு தான் வந்து அந்த பொருட்களை பயன்படுத்துவாங்க. ஒரு பைக் வாங்குவான், ஒரு கார் வாங்குவான், அது டீசல் அதிகமாக அதுக்கு செலவாகும், அந்த மாரி இருக்கும். அப்போ உலகத்தின் அதிக மக்கள் தொகை உள்ள அவங்கள்ட்ட வந்து இந்த ஒரு ஒரு ஃபோன் வாங்குவான், ஏதோ ஒரு மெட்டீரியல் ஏதோ ஒன்று வாங்குறான்னு பாருங்களேன். இவனுக்கு மற்ற நாடுகள் அமெரிக்கா, இங்கிலாந்து போன்ற நாடுகள் உற்பத்தி பண்ணுற அந்த பொருட்களை உற்பத்தி பண்ணுற பொருட்களை இந்த நாடுகளுக்குள்ள பரிமாறிக்கிட்டா வந்து பொருளாதாரம் இங்கேயே சொல்லணும். இவங்க வந்துட்டு ஒன்றுமே இல்லாத அமெரிக்கா, israel போன்ற நாடுகள்கிட்ட வந்து பொருளாதாரத்தை இழந்துட்டு இருக்காங்க. நன்றி நண்பர்களே, அடுத்த காலையில் சந்திக்கலாம்.